வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சில்க் காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல பாக்குற இந்த saree எல்லாமே வந்து ஒரு சில்க் காட்டன் saree தான். இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ saree இது. இதுக்கு வந்து பெருசா நீங்க கேர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நார்மலா வாஷ் பண்ணிட்டு நனல்ல காய வச்சு அதை அயன் பண்ணி அப்படியே கட்டிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த saree with பிளவுஸோட வருது. உங்களுக்கு பிளவுஸும் பல்லும் கான்ட்ராஸ்ட் கலர்லயே கிடைக்கும். இந்த சாரியில வந்து ரெண்டு சைடுமே ஒரு குட்டி ஒரு சின்ன லைன்ல பார்டர் கொடுத்துருப்பாங்க. saree ஃபுல்லாவே புட்டாஸ் இருக்கும். அதுவும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க தாராளமா இந்த சில்க் காட்டன் சாரியை நீங்க வேர் பண்ணிட்டு போக முடியும். ஒரு பட்டு சாரியோட லுக்கு கொடுக்கும். இதுல நிறைய கலர் இருக்கு. நீங்க இதுல வந்து டிசைன்லாம் மாறாது, சேம் டிசைன் தான். ஆனா கலர் மட்டும் நிறைய இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரில வந்து பல்லு வந்து கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. வேற வேற கலர், ஆனா கலர் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. ஒன்னொன்னு பாக்குறதுக்கு வித்தியாசமாவும் ரொம்ப ரொம்ப அழகாவும் இருக்கு. அழகான ஒரு மேட்ச் ஆகக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் பல்லுவும் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. எப்பவுமே நம்ம ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அவசரப்பட்டு அடுத்தடுத்து பார்க்கணுங்கிறதுக்காக லைட்டா ஸ்கிப் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினைப்போம். அப்போ உங்களுக்கு நீங்க ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு கலர் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமே நீங்க சாரியை தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். எப்பவுமே நம்ம சொல்ற மாதிரி தான், நீங்க நிழல்ல காய வச்சீங்க அப்படின்னா எந்த துணியுமே வந்து சீக்கிரத்துல ஃபேட் ஆகாது. உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அதே கலர்ல ஃபேட் ஆகாம அப்படியே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் துணியை வந்து வெயில்ல காய வைக்காம நிழல், அதாவது அந்த வெக்க இருக்கக்கூடிய இடத்துல நீங்க காய வச்சீங்கனாலே போதும், உங்களுக்கு நல்லா காஞ்சிரும். ஏன்னா சிலர் வந்து வெயில்ல போட்டாதான் துணி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நடு வெயில்ல கொண்டு போடுவாங்க. அப்படி போட்டீங்கன்னா துணி வந்து அதுல உள்ள கலர் வந்து போயிரும். அந்த கலர் கொஞ்சம் கொஞ்சமா ஃபேடாக ஆரம்பிச்சு அந்த துணியை அப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு வீணாயிரும். அதனால நீங்க வந்து நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. டைரக்ட் சன்லைட்ல எப்பவுமே துணியை காய வைக்காதீங்க. அதுவும் குறிப்பா காட்டன் சாரீஸோ இந்த சில்க் காட்டன் இந்த மாதிரி துணியை வந்து நீங்க குறிப்பா வெயில்ல காய வைக்காம வச்சுக்கோங்க. இந்த saree வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். வெயிட்டே இருக்காது, உங்களுக்கு வெயிட்டே தெரியாது. நம்ம saree கட்டியிருக்கோம் அப்படிங்கிற அந்த ஃபீலே இருக்காது. இப்ப பட்டு saree கட்டிட்டு நம்ம ஒரு இடத்துல போய் ரொம்ப நேரம் இருக்க முடியாது. ஆனா இந்த சில்க் காட்டன் சாரியை கட்டிட்டு நீங்க எவ்வளவு நேரம்னாலும் இருக்கலாம். இப்ப இது வந்து நம்ம ஒரு கோயிலுக்கு போறீங்க, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறீங்க அப்படின்னா தாராளமா கட்டிட்டு போகலாம். அதே மாதிரி நம்ம வீட்டுல வயசானவங்க பெருசா டிசைன்லாம் விரும்ப மாட்டாங்க, பெரிய பார்டர்லாம் விரும்ப மாட்டாங்க.
அந்த மாதிரி நம்ம வீட்டுல பெரியவங்க இருந்தா அவங்களுக்கு நீங்க இந்த சாரியை வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா இது ஒரு குட்டி லைன்ல தான் ஒரு பார்டர் இருக்கு, அது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால நீங்க நம்ம வீட்டுல பெரியவங்களுக்கு இந்த மாதிரி சாரியை வாங்கி கொடுங்க. ஏன்னா நிறைய அவங்க கோயிலுக்கு போவாங்க அடிக்கடி, அதே மாதிரி ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறாங்க அப்படின்னா தாராளமா இந்த சாரியை அவங்களால கட்டிட்டு போக முடியும். அதே மாதிரி இதுல இருக்கிற கலர் வந்து எல்லா ஏஜ்ல இருக்கவங்களுக்கும் பிடிக்கிற மாதிரியான அந்த கலர் தான் கொடுத்துருக்காங்க. அந்த கலர் கான்ட்ராஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். சிலதுல லைட் கலர் லைட் கலரே கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆகும்போது பாக்குறதுக்கு ரொம்ப ஒரு கிராண்டான ஒரு லுக்கு கொடுக்கக்கூடிய சாரி இதுல நிறைய இருக்கு. நம்ம சொல்லுவோம் ட்ரெடிஷ்னல் கலர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலருமே இதுல கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலான கலர், அதே மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான சாரி, ஒரு அழகான லுக்கில் சிம்பிள் அண்ட் நீட் லுக்கில் ஒரு சாரி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மகேஸ்வரி காட்டன் சாரியை நீங்க தாராளமா, மகேஸ்வரி சில்க் காட்டன் சாரி நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இதுக்கு கொடுத்துருக்க அந்த பிளவுஸை நீங்க கரெக்டா ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா இந்த சாரி கட்டிட்டு போனீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும், பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, புதுசா தான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல பக்கத்துல உள்ள பட்டனை, சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் நீங்க ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன், என்ன மாதிரி சாரி வருது அப்படிங்கறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களோட கமெண்ட்டும் லைக்கும் தான் இனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுல நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் நிறைய கலர் இருக்கு. இதுல செல்ஃப் கலரும் இருக்கும், அதாவது பல்லுவும் செல்ஃப் கலர்லயே இருக்கும், பிளவுஸும் செல்ஃப் கலர்லயே இருக்க மாதிரியான சாரியும் இருக்கு. அதனால நீங்க வீடியோவை நல்லா கவனிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாரி பத்தின டெய்லி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன சாரி வருது புதுசு புதுசா, என்னென்ன மெட்டீரியல் கிடைக்குது, அதோட ரேட் என்ன, அதோட டிசைன் என்ன, கலர் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்க கம்பேர் பண்ணி கூட நீங்க வந்து சாரீஸோ இல்ல சுடிதாரோ நீங்க வாங்கிக்க முடியும். அதுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம சாரியை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய டீட்டெயில்ஸ் நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.